பிரியமானவர்களே, அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய ஒளியின் ஒளி மத்தேயு புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இயேசு தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இந்த காரியம் அவர் உயிரோடு வாழ்ந்த நாட்கள்ல இந்த காரியம் முன்குறிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள்ல உயிர்த்தெழுவேன் என்று சொல்லி தம்முடைய சீசர்களிடத்துல அவர் முன்னாடியே சொல்லியிருந்தார். இந்த உயிர்த்தெழுந்தல் காரியம் நடந்ததுனால இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு பாருங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததுனால பரலோகத்துல உங்களுக்காக எனக்காக அவர் பரிந்து பேசுகிற தெய்வமா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்ததுனால அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர் எல்லாரும் அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர் உயிரோடு எழுந்ததுனால அவரை நம்பி விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளும் ஒரு நாள் அவர்கள் உயிர் தழுவாங்க, அல்லது அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அவர் உயிர் தெழுந்திருக்கிறார். அவர் ஜீவன் உள்ளவர், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அன்றைக்கு பூமியிலே மனிதனாக சுற்றி வந்தாரே, அந்த நாட்களிலே எப்படிப்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தாரோ அதே வல்லமையுள்ள அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கும் அப்படிப்பட்ட காரியத்தில நன்மைகளை செய்வார், அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார். அதற்காகவே இன்றைக்கு இயேசு உயிரோடு எழுந்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்ததனுடைய நோக்கம் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவருடைய வருகையில நம்ம நிலைநிற்கணுங்க. அதற்காகவே இயேசு உயிரோடு எழுந்தார். அந்த நாளை நினைவு கூறுகிற நம்ம எல்லா பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நான் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். உங்களுக்கும் அப்படிப்பட்ட அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவருடைய வருகையில அவர் நிலைநிறுத்துவார். God bless you.